வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பழம், ஆப்பிள், தேங்காய் பால், அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி எல்லாம் சேர்த்து மிக்சடு ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அதோட நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம வந்து க கட்டி காக்க வேண்டிய மிகப்பெரிய செல்வம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா ஆரோக்கியம்தான். அது ஒண்ணு சீரா இருந்துச்சுன்னா நம்மளோட வாழ்க்கையில எந்த ஒரு தருணத்தையும் தைரியமா கையாள முடியும். பழங்களை விட ஆரோக்கியத்தை மேம்படுத்துற வேற ஏதாவது உணவு இருக்குதா என்ன? இதே மாதிரிதான் வாழைப்பழம், ஆப்பிள், தேங்காய் பால், ஸ்ட்ராபெரி எல்லாம் சேர்த்து தயாரிக்கிற ஒரு மிக்சடு ஜூஸ் நம்ம எப்படி அது அது சாப்பிடணும், அது எப்படி அதுக்கு அது சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்ன அப்படின்னா வாழைப்பழம் ஒண்ணு, ஆப்பிள் ஒண்ணு, ஒரு கப் தேங்காய் பால், ஸ்ட்ராபெரி இரண்டு. வாழைப்பழம், ஆப்பிள், தேங்காய் பால், ஸ்ட்ராபெரி மிக்சடு ஜூஸ் குடிக்கிறது மூலமா நமது உடல்ல விட்டமின்கள் சத்து ஏராளமா ஏராளமா கிடைக்கும். அதுல விட்டமின் சத்து என்னென்னா A, B, B one, B two, C மற்றும் இ சத்துக்கள் அதிகமா கிடைக்கும். அது எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா ஆப்பிள் விதையை வந்து நீ தோலை வந்து ஆப்பிளோட விதையை வந்து நீக்கணும். ஆப்பிளை மட்டும் முதல்ல வந்து தனியா அரைச்சிக்கணும். அதை பிறகு வந்து வாழைப்பழத்தோல், வாழைப்பழம், தேங்காய் பா தேங்காய் பால், ஸ்ட்ராபெரி அதெல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி பிளிண்டர் கலவை, அதாவது மிக்சியில போட்டு நல்லா அரைச்சி கலவையா அரைச்சி எடுத்துக்கணும். அது எல்லாத்தையும் வந்து கலக்குற கல நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை குடிக்கணும். இந்த மிக்சடு ஜூஸ் குடிக்கிறது மூலமா நம்ம அடையிற நன்மைகள் என்னென்ன அப்படின்னா கொலஸ்ட்ராலை குறைய செய்யும், ரத்த சுத்திகரிச்சு இதய நலன் வந்து மேம்பட செய்யும், செரிமானத்தை வந்து ஊக்குவிக்கும், பலமிக்க பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கும், அடுத்தது ஆன்டி ஆக்சிடென்ட் நன்மை அதிகமா கொடுக்கும், அது இல்லாம கட்டிகள் உண்டாம காக்கும். குறிப்பா என்னன்னா தேவை அப்படின்னா புதினா இலையையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரையை வந்து நம்ம அறவே தவிர்க்கிறது பரவாயில்ல. நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.